நீ ஜெயிக்கணும், எல்லாரும் கிராம நிர்வாக அலுவலராக போகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அப்படி நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா காரைக்குடிக்கு நீங்க வரணும், பரிசோட வரணும். நல்ல உங்களுக்கு நான் என்ன செய்ய, உங்களை நான் பாராட்டு தெரிவிப்பேன், உங்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பேன். வாழ்த்து சொல்றது நீங்க என்ன செய்யணும், அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கே வந்திருக்கீங்க அப்படி நினைங்கய்யா. அப்படியே வந்து வீட்டுக்கு வந்த மாதிரியும் அப்படியே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில கொடுத்து என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க நினைங்கங்கிறீங்க. சத்தியமா சொல்லவா, இதெல்லாம் நடக்குதுயா, என் வாழ்க்கை அப்படியே நடக்குது. நீங்க ஒரு பாசிட்டிவா இருங்க. இப்ப அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில வாங்கிட்டீங்க அப்படி நினைங்க, நான் எக்ஸாம்ல போறேன் நினைக்காதீங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டேன், நீ காரைக்குடிக்கு பயணம் பண்றேன், காரைக்குடிக்கு பஸ்ஸில் ஏறிட்டேன். இப்போ மதுரையில் இருக்கீங்க, மதுரையில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மதுரை மாட்டுத்தாவணில இருந்து பஸ் ஏறிங்க, எங்க வர்றீங்க? காரைக்குடிக்கு வாரீங்க. யாரை பார்க்க வர்றீங்க? என்னைய பார்க்க வர்றீங்க. எதுக்காக வர்றீங்க? எதுக்காக வர்றீங்க? அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில கொடுத்து என் கையில கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வரீங்க. இப்போ எல்லாரும் ஒரு செகண்ட் கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடி இப்போ உங்க ஊர்ல இருந்து இப்படி காரைக்குடிக்கு வர்றதுக்கு பஸ்ஸில் ஏற மாதிரி கனவு கற்பனை வந்துவாகும். இது ப்ராக்டிக்கல். இங்க ஒரு செ ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்க ஊர்ல இருந்து இப்ப நீங்க பஸ்ல படிக்கட்டுல, அந்த பஸ்ல படிக்கட்டுல எதுக்காக காரைக்குடிக்கு வர்றதுக்காக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில வச்சிருக்கீங்க. இது என்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வரப்போறீங்க. இதை டெய்லி தினந்தோறும் நினைச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் ஆயிரும். ஏன்னா நீங்க நினைச்சிட்டீங்களே, ஏன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில வாங்கிட்டீங்களே. உங்களை இன்டர்வியூல செலக்ட் ஆகி அப்பாயின்மெண்ட் இந்த ஊர்ல ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஜாயின் பண்றக்கூடிய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில எடுத்துக்கிட்டு நீங்க என்னை பார்க்க வந்து கொண்டிருக்கிறீர்கள். சூப்பர் கான்செப்ட், யாரும் சொல்லி தர மாட்டாங்க, டைரக்டா அவங்க சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. பண்ணுங்க, சூப்பரா நடக்குது. என்னுடைய வாழ்க்கை அப்படித்தாங்க நடக்குது. முன்னக்கூட்டியே சிந்திச்சிரு, முன்னக்கூட்டியே மனசுக்குள்ள போட்டுருவேன். நீ என்ன பரிசு எழுதி எப்படி எழுதுறா அதை பத்தி நீங்க கவலை இல்லை. நீங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்களோ அதே விதையா மாறும், பெருச்சமாக வளரும். அப்ப மனசுக்குள்ள என்ன செய்யணும், நீங்க போட்டு வைக்கணும். இப்ப யாரெல்லாம் நினைச்சீங்க? எங்க சொல்லுங்க பாப்பா, யாரா நினைச்சீங்க?
என்ன செய்யுங்க
ஏன் நான் நினைச்சேன்.
ஐயா? சுப்பிரமணியம்.
அருமை அருமை,
ஐயா மணிகண்டன் ஐயா.
நான் நினைச்சேன்
ஆஹ் ஆஹ் அருமை அருமை. சொல்லுங்க, சொன்னாதான் நடக்குது. சொல்லுங்க.
ஐயா. ஐயா ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் ஐயா, அதை நினைக்கும் போதே.
அருமை அருமை. அது அதுதான் அதுதான் அந்த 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 சந்தோஷத்துக்கு விட்டாது இருக்கு. ஜாலியா இருங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு புத் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குங்க. ஜாலியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படியே பெருக ஆரம்பிக்கும். இந்த விடிகாலை பொழுதுல சத்தியமா சொல்றேங்க, சத்திய உண்மை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் சக்சஸ். வேற எதுவுமே கிடையாது. நீங்க சக்சஸ் அப்படிங்கிற சொல்ல சொல்லிட்டே இருக்கு. சக்சஸ் சக்சஸ். நல்லா பார்த்தேன், வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது பைக்ல ஏறி உட்காந்து சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. காரை ஓட்டும் போது சக்சஸ் சொல்லிட்டு போவீங்க.
எங்க போனாலும் சரி சக்சஸ் சொல்லியிருக்கு. ஏன்னா சக்சஸ்ங்கிற சொல்லு ஆள் மனசுல பதிய ஆரம்பிக்கும். பதிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எதை நினைச்சு ஓடுறீங்களோ நமக்கு முன்னால போய் நின்று நம்மளை சிவப்பு கப்பலை போட்டு வரவேற்கும். கான்செப்டுக்கு இது சரியான கான்செப்ட். நீங்க மனசுக்குள்ள மட்டும் ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா நீங்க வேற யாரும் இப்ப கிளாஸுக்கு வந்திருக்கீங்கல்ல, அத்தனை பேர் வரப்போறீங்க அப்படி மனசுக்குள்ள நினைங்க. அத்தனை பேரும் என்ன நாங்களும் எப்படி, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாதுக்கெல்லாம் வேலை இல்லை, ஒண்ணுமே தெரியாதுக்கெல்லாம் வேலை இல்லைங்க. என் கூட கல்லூரியில படிச்ச ஒருத்தர் பரீட்சைக்கே வர மாட்டாரு, அட்டம் தான் பண்ணுவாரு. அரியர், ஏகப்பட்ட அரியர். கல்லூரியில படிச்சவர் ஏகப்பட்ட அரியருங்க. இப்ப எங்க இருமா இருக்காரு? ஒரு பள்ளிக்கூட தலைமை ஆசிரியராக இருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? அரசு பள்ளிக்கூடத்துல. நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, அவர் நினைப்பு அப்படி. ஏய் என்னடா பெரிய பரீட்சை, வெங்காய பரீட்சை, நான் ஆகிறேன்டா வாத்தியாரா, நான் ஆகிறேன்டா அப்படி போட்டு வந்தால் அவரு. அதனால இங்க பரீட்சையில போய் ஒழுங்கா கடவுளை நான் பரீட்சை ஒழுங்கா எழுதணும், பாஸ் பண்ணணும், அதுக்கெல்லாம் வேலை இல்லை. நீங்க மனசுக்குள்ள போட்டு தைரியத்தை வரவழைச்சு துணிவு எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவம் என்பது இழுக்கு கான்செப்ட். அப்படி தொடர்ந்து இல்லைங்க. துணிவே துணை, அதான் கான்செப்ட். கடவுளே துணை இல்லை, சிவபெருமான் துணை இல்லை, பிள்ளையார் துணை இல்லை, அல்லாஹ் துணை இல்லை, இயேசு துணை இல்லை, துணிவே துணை. துணிந்தால் மட்டும்தான் ஒருவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு பஞ்சு பத்தம் மாதிரி கணக்கு. அதில் வந்து துணிஞ்சு நின்று அந்த இந்த தடை ஜெயிக்கிறேன்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பருக்குள்ள நான் வந்து விஏஓ நிற்கிறேன், ஒவ்வொரு ஊருக்கா போறேன், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது செய்ய போறேன். கான்செப்ட். லஞ்சம் வாங்காம எல்லாருக்கும் உதவி செய்ய போறேன். இங்க இருக்க நீங்க எதுவுமே வாங்காம நீ உதவி செஞ்சீங்கன்னா பிரபஞ்சம் அள்ளி கொடுக்கும். நீ ஒரு தடவை தான் பாஸ் ஆவீங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் நல்லது நடக்கும். வேலை கிடைக்கும் வரைக்கும் தான் வேலை, வேலை கிடைச்சுன்னா வேலை இல்லை. அப்புறம் உங்களுக்கு அந்த வேலை பற்றிய சிந்தனைலாம் வராது, மக்களை பற்றிய சிந்தனை வந்துடும். அப்ப மக்களை பற்றிய சிந்தனை வருகின்ற பொழுது நீங்க என்ன செய்வீங்க? உங்களுக்குள்ள ஒரு ஆற்றலை பெருக்க ஆரம்பிப்பீங்க. ஆட்டோமேட்டிக்கா பணம் வரும், ஆட்டோமேட்டிக்கா செல்வம் வரும், உங்களுக்கான ஒரு கமிஷன் தொகையெல்லாம் வரும், வந்துகிட்டே இருக்கும். இதுதான் கான்செப்ட். நீங்க பணக்காரர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல வந்து இதுல இதுல கான்செப்ட் பண்ணு. நீங்க ஒரு தொழிலுக்கு ஒரு முக்கியத்துவம் வர்றீங்க, வந்துட்டேன்னா வேற லெவல். இதெல்லாம் ஏன் இந்த பாடம் நடத்தாம இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு யாருக்கு சொல்லித்தரது? இது யார் பேசுறது? படிக்க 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 போட்டு படிச்சு படிச்சு மண்டையில என்ன காண போறீங்க? இங்க படிப்புக்கெல்லாம் வேலை இல்லை, இங்க மனசுக்கு தான் வேலை இருக்குது. மனசே ரிலாக்ஸ் பிளீஸ் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா? இங்க மனசு ஒன்றுதான் உங்களை உச்சக்கட்ட நிலைக்கு கொண்டு செல்லும்.
இப்ப ஒரு படத்துல சரஸ்வதி சபதம்னு ஒரு படம் நினைக்கிறேன். அந்த படத்துல ஒரு பிச்சைக்காரியை வந்து ஒரு கோடீஸ்வரியா ஆக்க ஆக்கிறதுக்கான ஒரு சவால் எடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது மலைமகள், மலைமகள், கலைமகள், அலைமகள் சொல்லி மூன்று பேருக்கு போட்டி வரும். அதுல போட்டி வரும்போது அந்த பிச்சைக்காரியா இருக்கக்கூடிய கே ஆர் விஜயா வருவாங்க. பிச்சைக்காரியா அவங்கள பட்டத்து அரசி ஆக்கிடுவாங்க. அது அந்த இதுல பிச்சைக்காரி, அந்த பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து என்ன செய்வாங்க, ஒரு கோடீஸ்வரியாக ஒரு ராணியாக ஆக்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்குங்க. அதை சுட்டி காட்டுவதற்காக அந்த படத்தை அந்த அந்த காட்சி வைத்து வைத்திருப்பார்கள். சரஸ்வதி படத்துல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். எதுக்காக சொல்றேன்னு, நம்ம இது நம்மளை போட்டு அடக்கி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். நீங்க அதை விட்டு வெளியே வரணும், மனசை விட்டு வெளியே வரணும். மனசை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா சூப்பராயிரும். இங்க வருங்க, நீங்க வெற்றி பெற்று விட்டீர்கள். கிராம நிர்வாக அலுவலர், கி நீ அ, கிராம நிர்வாக அலுவலர், இந்த மூன்று எழுத்து தான். எப்படி ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு கட்சி பேருக்கும் மூன்று எழுத்து இருக்கிறதோ, இப்ப டிஎம்கே, டிவிகே என்று எப்படி கட்சி பேர் இருக்கிறதோ அதனை போல உங்களுடைய கி நீ அ, கி நீ அ, கி நீ அ, கி நீ அ. இது வந்து வேர்டு, மந்திர சொல். நான் வச்சுக்கோங்க, மந்திர சொல். அது கேஎன் போட்டுங்க, கேஎன்ஏ, கேஎன்ஏ கிராம நிர்வாக ஜி போட்டுக்கங்க. எப்படி போட்டு ஜி போட்டுங்க, ஜிஎன்ஏ கிராம நிர்வாக அலுவலர் எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க, கேஎன்ஏ எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. தமிழ் வந்து கி நீ அ, இதே மந்திர சொல். இதை நீங்க கான்செப்டா வச்சுக்கிறீங்க. இதுதான் உங்களுக்கு அடிப்படை. உங்களுடைய செயல்கள், உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே இதுலதான் இருக்க வேண்டும், வேற எதிலும் இருக்கக்கூடாது. சரிங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? சொன்னதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? தடம் மாற மாட்டீங்களே, தடம் மாறிடாதீங்க, தடம் மாறிடாதீங்க.
புரிஞ்சுச்சுங்க.
கான்செப்ட் அப்படியே அது அந்த உச்சக்கட்ட நிலையில யார் யாரெல்லாம் உங்க வீட்டு செவத்துல எழுதி வச்சிருக்கீங்க? கை தூக்குங்க.
நான்
யார் யார்? ம் யார் யாரெல்லாம்? Very good Sabitha, very good Sabitha, very good, super.
நான்.
Venkatraman right. அடுத்து ஆமா, எல்லாரும் என்ன செய்றீங்க, அந்த கான்செப்டை நீ எழுதி வச்சுக்கிறீங்க. எழுதி வச்சால் மட்டும் இது நடக்கும், எழுதி வைக்காம நடக்காது. எழுதி எழுதி போடுங்க. ஒரு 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 நாளைக்கு கிராம நிர்வாக அலுவலராக இருக்கிறேன் இருக்கிறேன். அதாவது இதை மட்டும் ஒரு பேப்பர்ல எல்லாரும் எழுதுங்க. இதை அப்படியே எழுதுங்க. கிராம நிர்வாக நிர்வாக நிர்வாகம் போடுங்க, ரூ போடுங்க. நிர்வாக அலுவலராக அலுவலராக இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு என்னென்ன எப்பப்ப டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் எழுதிட்டே வாங்க. இது கணக்கெல்லாம் கிடையாது, எத்தனை தடவை எழுதுமா எத்தனை தடவை கணக்கு கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயா இருக்கீங்களா, அப்படியே மைண்ட் அப்படியே கேளுங்க. சத்தியமா சொல்லுங்க, எனக்கெல்லாம் அப்படித்தாங்க நடக்கும். எனக்கு பத்து லட்ச ரூபா வேணும்னு நினைப்பேங்க, நோட்டில் எழுதிருங்க, பத்து லட்சம் வேண்டும், பத்து லட்சம் இருக்கிறது, பத்து லட்சம் இருக்கிறது, பத்து லட்சம் வந்துருச்சு, வந்திருக்கு.
ஓ, கார் வாங்கணும்னு நினைச்சேன், கார் வாங்கிட்டேன். பைக் வாங்கணும்னு நினைச்சேன், பைக் வாங்கிட்டேன். நான் மதுரையில பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்தேன். மதுரையிலேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வரணும்னு இங்கே சிவகங்கை மாவட்டத்துக்கு வரணும்னு வேண்டிக்கிட்டேன். எப்படி வேண்டிக்கிட்டேன்? எழுதினேன். இப்பொழுது மாற்றலாகி சிவகங்கை மாவட்டத்திற்கு வந்து விட்டேன்னு எழுதினேன். இன்னும் டைரி வச்சிருக்கேங்க. நான் ஒரு டைரி காமிக்கிறேன் பாருங்க. அடுத்த வகுப்புல உங்களுக்கு டைரி ஒன்று காமிக்கிறேன். டைரியில ஃபுல்லாக எழுதிப்பேன். எனக்கு என்னென்ன வேணுமோ அதுக்கப்புறம் எழுதிருங்க. இவருங்க எழுதினால் ஆழ்மனம் பதியும். அதுக்கு தான் எழுதி பார்க்க சொல்றாங்கிறேன். மனப்பாட பாட்டெல்லாம் எழுதி பார்க்க சொல்ற காரணம் என்ன? எழுதி பார்க்க எழுதி பார்க்க பிள்ளைகளுக்கெல்லாம் எழுதி உங்க பிள்ளைகளுக்கு எழுதி ஏ எழுதி பார்த்து படுறாள் சொல்றீங்க இல்ல, ஏன் மனசுல பதியும். கிராம நிர்வாக அலுவலராக இருக்கிறேன் என்று ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவையோ பாஞ்சு தடவையோ நூறு தடவையோ ஆயிரம் தடவையோ பரீட்சை வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை ஒதுக்கி ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க சொல்றேன். காசா பணமா? காசா பணமாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உழைப்பு, அஞ்சு நிமிஷம் யாருக்கும் தெரியாம பேசாம உட்காந்து அப்படி தனி அறையில உட்காந்துக்கிட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே எழுது. அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு கூட எழுதுங்க. கிராம நிர்வாக அலுவலராக இருக்கிறேன். அப்ப கண்ணை மூடிக்கிட்டு எழுதுங்க, என்ன நடக்கும்? மனசுக்கு பதியும். குளிக்கிறீங்கல்ல, தலையில் தண்ணியை ஊத்துறீங்கல்ல, அப்ப நினைக்க கிராம நிர்வாக அலுவலராக இருக்கிறேன். அப்புறம் சாப்பிட்றீங்களே, சாப்பாடத்துக்கு உள்ள போட்டு கண்ணை மூடுறீங்கல்ல, அப்பொழுது கிராம நிர்வாக அலுவலராக இருக்கிறேன். பயப்படுறீங்கல்ல, கிராம நிர்வாக அலுவலராக இருக்கிறேன். ஏன் தெரியுமா? எப்ப எல்லாம் ஆழ்மனம் திறக்கு தெரியுமா? சோகமா இருக்கும் போது ஆழ்மனம் திறக்கும், அதிர்ச்சியாக இருக்கும்போது ஆழ்மனம் திறக்கும், மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும்போது ஆழ்மனம் திறக்குங்க. கான்செப்ட். மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குன்னா ஆழ்மனம் திறக்கும், கவலையா இருந்ததுன்னா ஆழ்மனம் திறக்கும். பயந்துட்டிய, கீழே விழுந்துட்டிய, அப்படி விழுந்துட்டிய, ஆழ்மனம் திறக்கும். இப்ப ஒரு பாம்பு போகுது, ஆழ்மனம் திறக்கும். அப்ப டக்குன்னு இப்பொழுது கிராம நிர்வாக அலுவலராக இருக்கிறேன். ஆனா லூசுத்தனமா இருக்கும், பெனிஃபிட் அதிகம். லூசுத்தனமா இருக்குங்கிறது பெனிஃபிட் அதிகம். இந்த கூடுதல் வகுப்புல உங்களுக்கு இந்த விஷயத்தை ஏன் சொல்லியிருக்கேன் தெரியுமா? இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்லுவதற்கான வகுப்பு. இது இது வந்து இன்னைக்கு முறை வகுப்பு கிடையாது, புதன்கிழமை வகுப்பு கிடையாது. அதனால இதை உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து இதெல்லாம் எழுதி எழுதிக்கிட்டீங்களா?
எழுதிட்டோம்.
எழுதிங்களா? ஆமா, இது உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எழுதிட்டேன்.
ஆமா ஆமா, கிராம நிர்வாக அலுவலராக இருக்கிறேன் இருக்கிறேன் அப்படியே போட்டுக்கிட்டே ஒரு பத்து தடவை பாஞ்சு தடவை எழுதிருங்க. என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. சவால் இதெல்லாம் ஆழ்மனமா இருக்கணும், ஆழ்மன பதிவாக இருக்கணும். இந்த வகுப்புல இருக்கக்கூடிய அனைவருமே தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் இந்த உத்தியை கையில் எடுங்கள்.
சார் நான் படிக்கவே இல்லையா சார். எப் ஆஹ் அதுக்காக வேலை இல்லை, எனக்கு ஆழ்மனசுல போட்டியிலே நான் படிக்கவே இல்லையே, பரவாயில்ல நான் படிக்காம பாஸ் ஆயிடுவானா? ஐயா பரீட்சை வேற, உங்க மனசு வேறயா. உன் மனசு சந்தோஷமா இருக்குல்ல, நான் கிராம நிர்வாக அலுவலராக இருக்கிறேன்னு சொல்லும் போது ஆழ்மனம் பதிஞ்சிருச்சுல. இப்ப பிரபஞ்சம் நினைக்கும், ஏய் யார் ராணி கிராம நிர்வாக அலுவலர் ஆயிட்டியா, ஐயையோ உனக்கு ஏதாவது பண்ணி ஆகணும் மாட்டான்னு சொல்லிட்டு என்ன செய்யும் இந்த பிரபஞ்சம்? அதற்கான வழிகளை உருவாக்க ஆரம்பிக்கும். நீங்க பரீட்சையில அப்படி அப்படி ரவுண்ட் பண்ணுவீங்கல்ல, எல்லாமே ஆன்சர் சரியாகிக்கிட்டே இருக்கும். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, தெரியாத கேள்வியாக இருந்தா கூட நீ எதை புள்ளி வைக்கிறீங்களோ அது ஆன்சர் ஆகிக்கிட்டே இருக்கும். ஏன் தெரியுமா? ஆல்ரெடி நீங்க கிராம நிர்வாக அலுவலராக இருப்பதால் இந்த பிரபஞ்சம் என்ன செய்யும், அங்க இருக்கக்கூடிய அனைத்து அனைத்து வினாக்களுக்கும் விடையை சரியான முறையில கொண்டு வந்து நிப்பாட்டும். படிக்கிற அவசியம்லாம் கிடையாது. படிச்சவெல்லாம் தோத்துட்டாங்க, படிக்காதவங்க ஜெயிக்கிறாங்க. அது சொன்னேன்ல, கல்லூரிக்கே வராத ஒருத்தர் கல்லூரிக்கு எப்பயாவது ஒரு தான் வருவாரு, கட்டடிப்பாரு, அரியர் நிறைய வச்சிருந்தாரு. ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல பார்த்தோன்னா எல்லாமே அரியரு, ஒழுங்கா காலேஜுக்கு வர மாட்டாரு. ஆனா இன்னைக்கு ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு தலைமை ஆசிரியராக இருக்கிறார். அவர் என்னுடைய நண்பர் தான். அவர் எதுக்காக என் கூட படிச்சவரு, அது என்னோட படிச்சவரு, என் கூட படிச்ச ஒருத்தன் பிஹெச்டி எல்லாம் வாங்கிட்டான். ஆனா எனக்கு வேலைக்கு போல, சாதாரண ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்காப்புல. காரணம் வேற. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க படிப்புங்கிறது வேறு, உங்களோட சிந்தனை என்பது வேறு. அந்த சிந்தனையை மிருதுவாக்குங்கள், சக்சஸ் பண்ணி. இதாங்க ஆழ்மன பதிவு, இதாங்க விசுவலைசேஷன் பண்றது, இதாங்க மெடிடேஷன் பண்றது, இதாங்க யோகா பண்றது. சரிங்களா? இந்த மாதிரியான கான்செப்டை நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிடுவேன், இன்னைக்குள்ள அனுப்பிச்சிருவேன். அனுப்பிச்சு பிறகு வீடியோ மறுபடியும் போட்டு போட்டு கேளுங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும் உங்களுக்கு. சரிங்களா? அதனால வந்து பயப்படாதீங்க. ஜா எப்பயுமே இருங்க, சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதனுக்கு ஏது பலம்? அந்த சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம் நான் வச்சுக்கிறேன். நீங்க சந்தோஷமா இருந்தாத்தான் உங்க குடும்பம் நல்லா இருக்கும். இங்க இருக்க, நீங்க பலமா இருந்தாத்தேன் உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் பலமும் பலவீனமும். என் குடும்பத்துக்கு நான் தான் பலமும் பலவீனமும். நான் நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சா கெட்டது நடக்கும். கெட்டது நினைச்சாலும் நடக்கும், நல்லது நினைச்சாலும் நடக்கும். இது வந்து கான்செப்ட், இதை மனசுல வச்சுக்கிறீங்க. ஆஹ் தேர்வு முக்கியம் கிடையாது, உங்களோட மனசுதான் முக்கியம். மனமே கோயில், மனக்கோயில் கொண்ட மாணிக்கமாக இருங்க. ஒரே விஷயம் சொல்லிடவா? அது மட்டும் சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் பாடம் அடுத்த வேலை புத்தகங்கள்லாம் பார்த்துக்கிடுவோம். மனக்கோயில் கொண்ட மாணிக்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பூசலார் என்று சொல்லக்கூடிய பூசலார் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர், பூசலார் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரக்கூடிய அடியவர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது புராண செய்தி. இதை மட்டும் சொல்லி விடைபெற்றுருவோம். பூசலா இது சொல்லலாம்ல உங்களுக்கு? இல்லை இலக்கத்தை நடத்தலாமா? அப்படி கிடையாது.
இல்லையா?
சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
சொல்லலாம் ஐயா.
இது சொன்ன வரைக்கும் சரிதான், இப்ப இப்ப பேசுற வரைக்கும் சரிதானே
சொல்லுங்க ஐயா.
சரிதானுங்க ஐயா, சொல்லுங்க.
சரிதான்.
சொல்லுதல் இல்லை?
சரிதான் சரிதான்யா.
ஐயா.
ஆமா, அதான். ஆமா, இப்ப பாருங்க, இந்த பூசலார் என்று சொல்லக்கூடிய அடியவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்ல வரக்கூடியவர், அறுபத்தி மூன்று நாயன்மார்ல வரக்கூடியவர். இந்த பூசலாருக்கு என்ன செஞ்சிருக்காரு? கோயில் கட்டியிருக்காரு. சிவன் சிவபெருமானுக்கு ஒரு கோயில் கட்டுறாரு. ஒரு பாண்டிய மன்னன், இந்த பாண்டிய மன்னன் என்ன செஞ்சிருக்கான், ஆஹ் மிகப்பெரிய ஒரு சிவாலயம் ஒன்றை கட்டுறான். சிவாலயம், மிகப்பெரிய சிவாலயம், ஏகப்பட்ட இது பொருள் செலவு. பார்த்தீங்கன்னா கோபுரங்களை வைக்கிறதும் விமானங்கள் வைக்கிறதும் சிவபெருமானுக்கு எப்படிப்பட்ட இருக்கைகள் வைக்கிறதுன்னு சொல்லி ஏகப்பட்ட மண்டபத்துக்கு ஏகப்பட்ட செலவுகள் பயங்கரமா வைக்கிறாரு. பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் என்ன செஞ்சிருக்காரு, சிவபெருமான்ட்ட வேண்டுறாரு, சிவனை சிவனை நான் உங்களுக்காக கோயில் கட்டியிருக்கிறேன், என்னை பார்க்க வாரீங்களா, இந்த கோயில் கும்பாசம் வச்சிருக்கிறேன், நீ அவசியம் வந்துடணும் அப்படின்னு இந்த பாண்டியவன் என்ன செய்யறாரு, சிவபெருமானுக்கு அழைக்கிறாரு. உடனே சிவபெருமானு அவருடைய கனவுல வந்து, அப்பா நீ வேற தேதி வச்சிருக்க கூடாதா? அந்த வெள்ளிக்கிழமை நீ வச்சிருக்கிற வெள்ளிக்கிழமை கும்பாசம் வச்சிருக்கீல்ல, அந்த வெள்ளிக்கிழமை தான் இன்னொருத்தர் ஒருத்தர் கும்பாசம் நடத்துறாரு, குடமுழுக்கு விழா நடத்துறாரு, நான் அங்கே போன்னு சொல்லி உறுதி கொடுத்து விட்டேன், இப்ப போய் அதே தேதியில அதே கிழமையில சொல்றியே நியாயமா அப்படி கேட்டிருக்காரு. என்னது, என்னை விட ஒருத்தன் வந்து கோயில் கட்டியிருக்கானா? நான் எவ்வளவு செலவழிச்சு கட்டியிருக்கிறேன், என் கோயிலுக்கு வராம யாரோ ஒருத்தர் கட்டியிருக்கான்னு சொல்லி அங்க கோயில் போறோங்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அப்பதான் சிவபெருமான் சொல்வதாக ஒரு காட்சி வருகிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பூசலா இருக்காருல்ல, இவர் வந்து மனசாலே கோயில் கட்டியிருக்காரு சிவபெருமானுக்கு. எப்படி தெரியுமா? காலையில் எந்திரிக்க வேண்டியது, இப்பொழுது அஸ்திவாரம் தோண்டி கொண்டிருக்கிறார்கள், வானம் தோன்றாங்களா கோயிலுக்கு கட்டுறது, இப்பொழுது வானம் தோன்றுகிறார்கள், இப்பொழுது செங்கல்லை வைக்கிறார்கள், இப்பொழுது பூசு பூசுகிறார்கள், இப்பொழுது சுவர் வந்து விட்டது, இப்பொழுது கற்ப க கற்படுக்கையெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இப்பொழுது கோபுரத்துக்கு, இந்த மாதிரி மனசுக்குள்ளே டெய்லி பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் என்ன பண்ணாரா, கோயிலை கட்டிட்டாரா மனசுக்குள்ள. அடிப்படையில இருந்து ஆரம்பிச்சு, அடிப்படை ஒரு வீடு கட்டுவதற்கு இடம் வாங்கினாராம். நல்லா கேட்காரி பாருங்களேன், ஒரு இடம் வாங்கினாராம் மனசுக்குள்ள. இடம் வாங்கி அந்த இடத்துக்கு மேல என்ன செஞ்சாராம், வானம் தோண்டினாராம். வானம் தோண்டின பிறகு ஆஹ் அப்படியே சங்கங்கள்லாம் கட்டி அப்படியே அப்படியே கோயில் அப்படியே மனசுக்குள்ளேயே கோயில் கட்டார். அப்ப விசுவலேசன், காட்சிப்பதிவு, காட்சிப்பதிவு, இதற்கு பேர் வந்து காட்சிப்பதிவு, விஷுவலைசேஷன் சொல்லுவாங்க, காணொளி பதிவு. அதை காட்சிப்படுத்துதல். அப்படியே மனசுக்குள்ள போட்டு காட்சிப்படுத்துறீங்க. அப்படியே காட்சிப்படுத்தி காட்சிப்படுத்தி என்ன பண்ணாரா இந்த பூசலாரு, சிவபெருமானை அங்கே வரவழைத்து விட்டார். அவர் மனசுக்குள்ளே சிவபெருமான் வந்துட்டாரு. மிகுந்த பொருட்செலவு கட்டி இருக்கக்கூடிய பாண்டிய மன்னனுக்கு போகாத சிவபெருமான் மனசாலே விசுவலேசன் மூலமாக கட்டிய கோயிலுக்கு வந்துட்டார். அப்ப அன்றைய காலத்துல என்ன பவர் இருந்திருக்கிறது என்றால் இந்த விசுவலேசன் இருக்கக்கூடிய பவர் இருந்திருக்கிறது. இது காட்சிப்படுத்தி காட்சிப்பதிவு. அதைத்தான் இப்ப சொல்ல வர, காட்சிப்படுத்துங்கள். நீங்கள் என்னவாக போகிறீர்கள் என்பதை காட்சிப்படுத்துங்கள். நீங்க காட்சிப்படுத்த காட்சிப்படுத்த மனசுக்குள்ள ஏகப்பட்ட சூப்பரா போகும். ஆய் சூப்பரா அந்த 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 ஃபீலிங் அப்படி நடக்கும்போது ஒரு விஓ நடக்கிற மாதிரி நடக்கணும். ஓ கான்செப்ட். இப்போ போலீஸ் ஆன் நினைக்கிறீங்களா? நான் தான் போலீஸ். சின்ன பிள்ளையா இருக்கீங்களா? சின்ன பிள்ளையா இருக்கு டாக்டருக்கு டாக்டர் வச்சு விளையாடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க. காதுல மாட்டிக்கிட்டு ஒன்று காய்ச்சல் அடிக்குதா, நான் ஊசி போடுறேன், உன் காய்ச்சல் அடிக்குதா மாத்திரை விடுறேன், இந்த மாதிரி விளையாடுறாங்கல்ல. எதிர்காலத்தில் ஒரு டாக்டரா இருப்பாங்க. ஆ சத்தியம் அதில் நான் பார்த்துருக்கேன். டாக்டருக்கு இப்போ அந்த ஒரு பொண்ணு டாக்டர் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல, நான் படித்த பார்த்த பொண்ணு சின்ன வயசுல. நான் அந்த குழந்தை சின்ன வயசா இருக்கும்போது அந்த குழந்தை அதுக்கு எனக்காக வச்சு பார்த்துருக்கேன். அங்கிள் அங்கிள் உங்களுக்கு காய்ச்சல் அடிக்குதா, இருங்க பார்க்குறேன் தொட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு டெத்தஸ்கோப்லாம் வச்சு பார்த்துருக்கு. சும்மா இன்னைக்கு அது டாக்டருக்கு ஃபோர்த் இயர் படிச்சுக்கிட்டு இருக்காரு மதுரையில.
என் பொண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கா சார்.
நீங்க எது ஆமா இல்லையா?
பொண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கா சார் டெய்லி.
உம் அதனால சொல்றேன், நீ எதை எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ அதை எதெல்லாம் காட்சிப்படுத்துங்கள். ஒண்ணு நீ கால் கிலோ கத்திரிக்காய் வாங்க போய், சாதாரண சொல்றேன், கால் கிலோ கத்திரிக்காய் வாங்க போறோம்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாளைக்கு கத்திரிக்காய் வாங்க போயிருப்பீங்க. ஏன்னா கத்திரிக்காய்ங்கிற மனசுக்குள்ள பதிஞ்சிடும், வாங்கிட்டே ஆன ஒரு வழி. அதனால உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலை பெருக்குங்கள். மணி ஆறரை ஆச்சு. நான் சொன்னதையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மொத்தம் பதினாலு பார்த்துருக்கோமா? மொத்தம் பதினாலு பார்த்து ஆமா
ஆமாயா.
ஆமாங்க ஐயா.
பதினாலு வரையும் பார்த்துருக்கிறோம். நான் வச்சுக்கிறீங்க பதினாலு வரையும் நான் வச்சுக்கோம். அடுத்த ஒரு பதினஞ்சாவது பார்க்க போறோம். இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர்ல ஒரு அஞ்சு அஞ்சு தலைப்பு பார்த்துருப்போமா? எத்தனை தலைப்பு பார்த்துருக்கோம்?
நாலுங்க ஐயா.
நாலு தலைப்பு பார்த்துருக்கோம்.
நாலு பஸ்.
அப்ப இந்த நாலு தலைப்பு உருப்படியான தலைப்பு தானே?
ஆமாங்க ஐயா. ஆமா.
ஆமா, அதனால உருப்படியான நல்ல தலைப்பு. அப்ப அதுக்கு பிறகு ஒரு இருபது நிமிஷம் பேசுறது நல்ல சிந்தனை தானே?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க.
ஆமா, இதை வந்து மனசுல ஆமா இதை வந்து மனசுல வச்சுக்கிறீங்க. ஆஹ் நான் சொன்னதை மட்டும் கடைபிடிங்க.
சக்சஸ். வாழ்த்துக்கள். ஆஹ் இதுவரை வகுப்பை கவனித்து சிறப்பான முறையில் ஆஹ் பதிவிட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் தொடர்ந்து வாங்க, ஜெயிப்போம், ஜெயிச்சு காட்டுவோம். அங்கேயும் ஜெயிச்சு காட்டுவோம் கிடையாது, இங்கேயும் ஜெயிச்சு காட்டுவோம், எல்லா இடமும் ஜெயிச்சு காட்டுவோம். மனதை மட்டும் இதமாக பதமாக அழகாக வைத்திருக்கு, வேற எதுவுமே நீ பண்ண. உங்களுக்குள்ள ஆற்றல், உங்களுக்கு சிந்தனை எல்லாம் பிறக்க ஆரம்பிச்சிடும். வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி.
நன்றி ஐயா.
ஆஹ் ஆமா, சந்திப்போம்.
நன்றி ஐயா.
ஐயா.
ஆஹ் வருகின்ற புதன்கிழமை வழக்கம் போல கிளாஸ் நடக்கும்.
நன்றி ஐயா.
அதுக்கிடையில உங்களுக்கு ஏதாவது லீவு கிடைச்சுன்னா டக்குன்னு அறிவிப்பேன். இதே மாதிரி இதே மாதிரி வந்துருக்கு, இதே மாதிரி இப்படியே காலை வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மனசுல பதியிருக்கான வாய்ப்பு உருவாக்கலாம். இப்படியே இப்படியே தினந்தோறும் கொஞ்சம் பாடத்துல இப்படி போயிட்டு வச்சுக்கிறேன். சூப்பர், வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றிம்மா, நன்றி,
நன்றிங்க ஐயா. நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
நன்றிங்கய்யா.
நன்றி எல்லாருக்கும் நன்றி எல்லாருக்கும்.
நன்றிங்கய்யா.